News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீட் தேர்வில் தமிழகத்திற்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று அனைத்து கட்சிகளுமே இங்கு ஏகமனதாக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியும் மத்திய அரசு இதற்கு என்ன முடிவை எடுக்கப் போகிறது என்பது ஒரு புறம் கேள்வி இருக்க, தொடர்ந்து திமுக இது குறித்து சட்டமன்றத்தில் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இப்பொழுது மக்கள் மன்றத்தில் இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டம், நீட் தேர்விற்கு நிரந்தர விலக்கு கோரி போராட்டம் நடத்த இருக்கிறது. ஒரு பக்கம் தமிழக அரசு இந்த போராட்டத்தையே ஒடுக்குவதற்கான முயற்சிகளை எடுப்பதும், மற்றொரு புறம் மத்திய அரசிடம் ஒவ்வொரு தமிழக அரசியல் கட்சிகளும் தனித்தனியாக ஒற்றை கோரிக்கையை போய் வலியுறுத்துவதுமாக வழக்கமான தமிழக அரசியலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாண்டி நீட் தேர்வில் திமுகவுடைய இன்றைய நிலைப்பாடு குறித்தும் பல்வேறு கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக திமுகவுடைய செய்தி தொடர்பு இணை செயலாளர் சிவஜெயராஜ் நம்முடன் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம். இன்றைய போராட்டத்திற்கு இப்போது அரசு அனுமதி வழங்கிவிட்டதா?
இல்லையே, எப்படி சொல்கிறீங்க? அவங்க நீதிமன்றத்தில் வந்து அஃபிடவிட் போட்டிருக்காங்க, நாங்கள் அனுமதி கொடுக்கல அப்படின்னு. நீதிமன்றம் தடையும் கொடுக்கல. அவர்கள் அமைதியாக போராட்டம் நடத்தினால் நீங்கள் எப்படி தடுக்க முடியும் என்று நீதிபதி கோர்ட் ஹாலில், ஓப்பன் ஹாலில் கேட்டாங்க. நான் இருந்தேன் கோர்ட் ஹாலில். ஆக ஒரு போராட்டம் என்பது இது மண்ணுக்கான போராட்டம் அல்லது இது மனிதனுக்கான நம்முடைய சமூக நீதியை காப்பாற்ற வேண்டிய ஒரு போராட்டம். இப்போ தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். அது பாஜக அரசாங்கம் மாநிலங்களே இல்லாத ஒரு அரசை உருவாக்க வேண்டும், மாநில ஆட்சியே அங்கே இருக்கக்கூடாது India முழுக்க. இது வந்து எல்லா மாநிலமும் வந்து ஒரு கார்பரேஷன்களாக இருக்க வேண்டும், நகராட்சிகளாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே ஒரு செயல்படுகிற ஒரு எதேச்சாதிகார அரசாக இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் நீட்டு தேர்வு என்பது ஒரு அரச பயங்கரவாதம் என்று நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால், இது ஐம்பது ஆண்டு கால இந்த திராவிட இயக்க ஆட்சியிலே நீங்கள் வந்து இருபத்தி ஏழு மருத்துவக் கல்லூரியில் அரசாங்க மருத்துவக் கல்லூரியை வைத்திருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். மாண்புமிகு பிரதமர், பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் பிரதம முதல்வராக இருந்த பத்தாண்டு காலத்தில் குஜராத்திலே ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி கூட உருவாக்கப்படவில்லை. ஆனால் தமிழ்நாட்டிலே தான் இன்றைக்கு இருபத்தி ஏழு மருத்துவக் கல்லூரிகள், அரசாங்க மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிறது. அதை தாண்டி நீங்கள் வந்து பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸ் இங்கே தான் அதிகம், தமிழ்நாட்டில் தான். தாய் சேய் இறப்பு விகிதம் இங்கே தான் கம்மி. ஆயிரம் டாக்டர்களுக்கு ஆயிரம் நோயாளிகளுக்கு நூறுக்கு மேற்பட்ட டாக்டர்கள் இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். இப்படி இதற்கெல்லாம் காரணமாக இருக்கிற தமிழ்நாட்டிலே இருக்கிற மாணவர்கள், அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் ஒருபொழுதும் இனிமேல் டாக்டராக கூடாது என்கின்ற எண்ணத்திலே தான் உருவாக்கப்பட்டதாக நீட் என்று நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் நினைக்கிறார்கள், அனைத்து கட்சிகளும் நினைக்கிறது. இப்போ அதில் ஒரு புள்ளியில இணைந்திருக்கிறோம். தமிழக சட்டமன்றம் எதிர்க்கட்சி தலைவர் உட்பட அத்தனை பேரும் முன்மொழிந்த ஒரு தீர்மானத்தை குப்பை தொட்டியில் போடுவதைப் போல குப்பை போட்டுவிட்டு கவர்னர் மூலம் ஒரு அவசர சட்டத்தை பிறப்பிக்க வேண்டிய காலதாமதமான நடவடிக்கை ஏன்? அதுதான் நான் கேட்கிறோம்.
இந்த கேள்விகளைக்குள்ள போறதுக்கு முன்னாடியே ஆஹ் அதிமுகவும் இதே கோரிக்கையை வைக்குது, திமுகவும் இதே கோரிக்கையை வைக்குது. ஒரே நாள்ல அதிமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லேருந்து அமைச்சர்கள்லேருந்து எல்லாரும் போய் பிரதமரை சந்திக்கிறாங்க, அந்த துறை சார்ந்த அமைச்சர்களை சந்திக்கிறாங்க. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதே நாளில் சந்திக்கிறார்கள். இதை வந்து இன்றைக்கு இந்த மனித சங்கிலி போராட்டம் அளவிற்கு, ஏன்னா கட்சிகளுக்குள்ள வேறு வேறு நிலைப்பாடு இல்லாத போது மனித சங்கிலி போராட்டமாக இதை மக்கள் மன்றத்துக்கு கொண்டுட்டு போக வேண்டியதுடைய அவசியமும் காரணமும் என்ன?
இல்லை, ஏற்கனவே நாங்கள் உண்ணாவிரதம் இருந்திருக்கிறோம். ஏற்கனவே வந்து கருத்தரங்கள் நடந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க அறுபத்தைந்து இடங்களிலே நான் உட்பட த கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் ஐயா துரைமுருகன் உட்பட பல்வேறு தலைவர்கள் வந்து கலந்து கொண்டு நீட்டை பற்றி மாணவர்கள் மத்தியிலே கருத்தரங்கத்தில் பங்கேற்று பேசியிருக்கிறோம். ஆக கருத்தரங்கம் படிப்படியாக அடுத்த கட்டமாக மனித சங்கிலி போராட்டம், இதற்கடுத்த மிக வலிமையான ஒரு போராட்டத்தையும் திமுக எடுக்கும். அதற்கான சூழ்நிலைகள் இங்கே இருக்கிறது. அவசர சட்டம் வந்து ஒருபொழுதும் நிரந்தர தீர்வு கிடையாது. அவசர சட்டத்தை குவாஷ் பண்ண முடியும். நீதிமன்ற நடவடிக்கையை உற்று கவனிக்கிற உங்களுக்கும் தெரிந்திருக்கும். இந்த அவசர சட்டத்தை நிச்சயமாக உச்சநீதிமன்றம் குவாஷ் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறில் தலைவர் கலைஞரால் உருவாக்கப்பட்ட சட்டத்தை சங்கல்ப் என்கிற ஒரு அமைப்பின் மூலமாக இதே உச்சநீதிமன்றத்திலே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை லைவுக்கு கொண்டு வர முடியும். இப்போ நீங்கள் அவசர சட்டமே போட தேவையில்லை. உண்மையாக இந்த அரசாங்கம் வந்து மக்களின் மீது அல்லது தமிழக தமிழர்களின் உணர்வின் மீது மாநில சுயாட்சியை கட்டி காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் அதிமுகவிற்கு இருந்தால் நிச்சயமாக அவர் என்ன செய்ய வேண்டும்? ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் அரசு கொண்டு வந்த அந்த சட்டத்தை உச்சநீதிமன்றத்திலே போராடி அதுக்கு தடையாணை பெற்று பெறாமல் தடுத்திருக்க வேண்டும். அதை தவறிவிட்டார்கள். திமுக ஆட்சியில் இருக்கின்ற வரைக்கும் நீட்டு தேர்வு நடத்தப்பட முடியவில்லை. ஆனால் இன்றைக்கு நீட்டு தேர்வு நடத்தப்படுவதற்கான சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறது. நீட்டு தேர்வு மருத்துவர்களுக்கு மட்டும் இப்படி கிடையாது. இப்பொழுது தமிழக அமைச்சரே சொல்லுகிறார், அடுத்த ஆண்டு பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்கும் நீட்டு தேர்வு இருக்கும்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நீதிபதிகளுக்கு நீட்டு தேர்வு இருக்கும்னு சொல்றாங்க. எங்க நீதிபதி? உயர் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு நீட் தேர்வு கிடையாது. மாவட்ட தலைநகர நீதிபதி, district judge, magistrate, sub judge, munsif, இவங்களுக்கெல்லாம் இப்ப நீட்டு வந்தா பீகாரிலும் மத்திய பிரதேசத்திலும் இருக்கிற நபர் என்னுடைய ஊரில் வந்து மேஜிஸ்ட்ரேட்டாக பணியாற்றினால் என் தட்பவெட்ப சூழ்நிலையை புரிந்து கொண்டு அவர் எனக்கு எப்படி நீதி பரிபாலனை பண்ண முடியும்? இப்படி இங்கே இரு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து. இது மாநில சுயாட்சி என்பதை தாண்டி பாஜக அரசு செய்கிற எதேச்சதிகார நடவடிக்கையினுடைய வெளிப்பாடாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். இதன் ஆழம் தெரியாமல் தான் பல பேர் நாம் பல பேர் இன்றைக்கு அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் இதன் ஆழம் தெரிந்தவர்கள் உறுதியாக சொல்வது இது ஒரு அரச பயங்கரவாத நடவடிக்கை. என்னை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துவதற்கான வாய்ப்பாக இது இருக்கிறது. நீங்கள் மற்ற மாநிலங்கள் அமைதியாக இருக்கிறது ஏன்?
பாஜக தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், அதாவது இந்த நீட் தேர்வானது இன்றைய மாணவர்களுக்கு மிக முக்கிய தேவையாக இருக்கிறது, அவர்களுடைய தகுதி மேம்பாடாக கல்வி தரத்துடைய மேம்பாடாக அதை பார்க்கப்படுகிறது. மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும் பொழுது தமிழகம் மேம்பாடை நோக்கி செல்வதற்கான ஒன்றாக அமைகிறது. அனைவருக்குமான சம வாய்ப்பு, தனியார் கல்லூரிகளுடைய கட்டண கொள்ளையை இது குறைக்கிறது என்ற பல வாதங்கள் பாஜக தரப்பில் வைக்கப்படுகிறது.
இல்லை, கல்வித்தரம் இங்கே சரி குறைபாடு இருக்கிறது என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன், பகிரங்கமாக ஒத்துக்கொள்கிறேன், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் என் கல்வித்தரத்தை சரி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் நீங்கள் வந்து என் கல்வி ஆதாரத்தையே பறிக்க பார்க்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. நீங்கள் நூற்றி பதினேழு பிஜி சீட் இங்கே தான் மேடம் இருக்கு, நீங்கள் எங்கேயுமே கிடையாது, நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது, இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது. இங்கே ரெண்டாயிரத்தி உங்களுக்கு ஒரே ஒரு இதே சொல்கிறேன், ஒற்றை சாளர முறையிலே போன வருடம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு சீட்டு போன முறை. அதிலே சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் தெரியுங்களா? வெறும் ஏழு சதவீதம், ஏழு ஏழு சதவீதம் தான் வெற்றி உள்ள போயிருக்காங்க. மீதி அத்தனை பேரும் ஸ்டேட் போர்டு. இப்போ மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு சீட்டு இந்த முறை, இதிலே மூவாயிரம் பேர் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட் உள்ள வர போறாங்க. நீட் எக்ஸாம் அடிப்படையில் மருத்துவக் கல்லூரியினுடைய தேர்வு அந்த நட அட்மிஷன் நடந்தா மூவாயிரம் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள வர போறாங்க. ஆக ஒன்பது லட்சம் பேர் நாங்கள் ஆறாவதுலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் நாங்கள் ஸ்டேட் போர்டில் படிப்போம், ஸ்டேட் போர்டு சிலபஸை நடத்துவோம், படி படிப்போம். நீங்கள் வந்து சிபிஎஸ்சி சிலபஸில் எனக்கு எக்ஸாம் நடத்துவீங்க. எனக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இல்லை மேடம். இப்போ திரும்ப திரும்ப எல்லாருமே தப்பாக சொல்கிறாங்க, நீட் என்பது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இல்லை, இது வந்து ஃபில்டர் சிஸ்டம், இது வந்து ஃபில்டர் எக்ஸாம், எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இவன் யார் என்ன எலிஜிபிலிட்டி பண்றதுன்னு நான் கேட்கிறேன். நீங்க வந்து என்னுடைய பாட்டன் வரி பணத்திலே, என்னுடைய தந்தை வரி பணத்திலே இருபத்தி ஏழு மருத்துவக் கல்லூரியில் நாக்கு நாங்க கட்டிட்டு வெளி மாநிலத்திலிருந்து இங்க வந்து படிப்பாங்கன்னு சொன்னா, நீ மத்திய அரசாங்கம் நடத்துகிற அதே நீ ஜிப்மருக்கு கொண்டு வரணும், அதே ஐஐடி கொண்டு வரணும், அதே வந்து எல்லா சண்டிகர்ல இருக்கிற மருத்துவமனைக்கு கொண்டு வரணும், எய்ம்ஸுக்கு கொண்டு வரணும். அங்கெல்லாம் இவங்க கொண்டு வர மாட்டாங்களாம். ஒரே உடை இல்லை, ஒரே உணவு இல்லை, ஒரே பழக்க வழக்கம் இல்லை, ஒரே மதம் இல்லை இந்த நாட்டில். ஆனால் எக்ஸாம் மட்டும் ஒன்றா வைப்பாங்களா? இது என்ன நியாயம்? அது
கல்வியை ஒட்டுமொத்தமாக பொதுப்பட்டியலில் இருந்து மீண்டும் மாநில பட்டியலுக்கு அதை வந்து அது கல்வி பள்ளி கல்வியிலிருந்து உயர்கல்வி வரைக்கும் கொண்டு வரணும் அப்படிங்கிறது மற்றொரு வாதமாகவும் நீங்கள் வைக்கக்கூடிய வாதம் அந்த அடிப்படையிலிருந்து வைக்கக்கூடியது. அது இன்னொரு விவாதமா நம்ம பேச வேண்டிய ஒன்று. நீட் தேர்வை பொறுத்தவரை இப்பொழுது ஆளும் கட்சி தரப்பில் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அது புதுச்சேரியில் அங்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆளும் கட்சி மற்றும் திமுக கூட்டணியானது இந்த நீட் தேர்வு பிரச்சனைக்கு அங்கு என்ன செய்திருக்கிறது, அங்கு ஒரு மாநிலத்துல ஒரு ஒரு யூனியன் பிரதேசத்துல ஒரு நிலைப்பாடு எடுக்குது, இங்க ஒரு நிலைப்பாடு எடுக்குதுன்னா அமைச்சர் அன்பழகனே ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
அது போகிற போக்கில் சொல்கிற குற்றச்சாட்டு அது. அதாவது ஒரு அமைச்சர் வந்து எந்த ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடாது. புதுவையில் வந்து நிச்சயமாக நாராயணசாமி அவர்கள், மாண்புமிகு நாராயணசாமி உரிய நடவடிக்கை எடுக்கிறார். கடையெடுப்பு நடத்திருக்காங்க, அவங்க உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க, அவங்க போராட்டம் நடத்துகிறாங்க. அங்கே ஒரு நிலைப்பாடு இங்கே ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. இப்போ இந்த அமைச்சரவையில் வந்து இந்த முத மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியோட அமைச்சரவை சகா விஜயபாஸ்கர் வீட்டில் ரெய்டு நடக்குது. அவர் மீது வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே குட்கா ஸ்கேமில் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட் அனுப்புன இது எல்லாம் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது.
மூன்று அமைச்சர்கள் மீது பணி செய்ய விடாமல் தடுத்ததாக சீனியர் மினிஸ்டர்ஸ் மூணு பேர் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு சூழ்நிலையில நரேந்திர மோடிக்கு சால்வை அணிவித்து பொக்கே கொடுத்து காலில் விழுகிறார் இந்த நாட்டின் முதலமைச்சர் என்று சொன்னால் இதை விட அவமானம் நமக்கு என்ன? உங்கள் அமைச்சரவை சகாவின் வீட்டிலே எட்டு மணி நேரம் ரெய்டு நடத்துறாங்க. அது இதுவரைக்கும் தமிழ்நாட்டிலே எந்த அமைச்சரின் வீட்டில் ரெய்டு நடந்திருக்கு நீங்க சொல்லுங்க?
புரோட்டோகால் படி ஒரு முதல்வர் பிரதமரை சந்திக்கிறது அப்படிங்கிறதும், மக்களுடைய மாநில பிரச்சனைகளை போய் சந்திக்கிறேங்கிறதும், அமைச்சரை வந்து நீங்க வந்து சோதனை பண்ணீங்க அதனால நான் போய் பார்க்க மாட்டேன்னு உட்காந்துக்க முடியாது இல்லையா?
பார்க்கக்கூடாதுங்க. ஒரு நிமிஷம் எப்படின்னு கேளுங்க. ஆறு ஆறு முறை வந்து பிரதமர் வந்து இது முதல்வர் பிரதமர் சந்திப்பு நடந்திருக்கிறது. வேறு எந்த மாநிலத்தின் பிரதமரை இந்த மூணு மாதத்திலே ஆறு முறை பிரதமர் சந்தித்திருக்கிறார்?
நாம தொடர்ந்து அது குறித்து கண்டிப்பாக நாம தொடர்ந்து அது குறித்து விவாதிக்கலாம். தற்போது அதிமுக அம்மா அணியிலிருந்து நாஞ்சில் சம்பத் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். இன்று திமுகவுடைய மனித சங்கிலி போராட்டம், நீட் தேர்வுக்கு நிரந்தர விலக்கு அளிக்க கோரி, இது குறித்து உங்களுடைய கருத்து?
நீட்டு தேர்வுக்கு நிரந்தர விலக்களிக்க வேண்டும் என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமில்லை. திமுக இப்படி ஒரு போராட்டத்தை தேடி போகிறது. போராட்டம் திமுகவை தேடி வரவில்லை. அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னார்கள், போராட்டத்தை தேடி நாங்கள் போக மாட்டோம், போராட்டம் எங்களை தேடி வரும் என்று அண்ணா சொன்னார். ஆனால் இந்த போராட்டத்தை இவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் மீது திணிக்கிறார்கள். நீட்டில் இருந்து விலக்களிக்க வேண்டும் என்பது தமிழ்நாட்டு மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கை. தமிழக சட்டமன்றத்திலே நாம் தீர்மானம் நிறைவேற்றி குடியரசுத் தலைவர் ஒப்புதலை பெற்று தருவதற்கு மத்திய அரசு தயக்கம் காட்டுகிறது என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமில்லை. ஆகவே இவர்கள் நீட்டு தேர்வில் தமிழக அரசு தன்னுடைய பங்களிப்பை முழுமையாக தந்திருக்கிறது. ஆனால் மத்திய அரசு தயக்கம் காட்டுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் ஸ்டாலின் நடத்துகிற இந்த போராட்டம் தமிழக அரசை எதிர்த்தா இல்லாவிட்டால் மத்திய அரசை எதிர்த்தா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். மத்திய அரசாங்கத்தை எதிர்த்தென்றால் மத்திய அரசாங்கத்தினுடைய அலுவலகத்திற்கு முன்னால் ஒரு ஆர்ப்பாட்டம் மறியல் என்று நடத்தி இருந்தால் இந்த போராட்டம் இன்னும் கூர்மை பெற்றிருக்கும். ஆனால் இவர்கள் மனித சங்கிலி என்கிற பெயரால் நாடு முழுக்க நடத்துவதன் மூலம் இதிலேயும் இவர்கள் மலிவான அரசியல் செய்கிறார்கள் என்றே நான் கருதுகிறேன்.
அதாவது சார், இப்பொழுது மத்திய அரசை எதிர்த்தும் இந்த போராட்டம் நடக்குது. மாநில அரசு குறித்து அவர்கள் வைக்கக்கூடிய வாதமானது இதற்கான அழுத்தம், அதாவது இந்த ஆண்டு மாணவர்கள் படிக்க வேண்டும், கால அவகாசம் குறைவாக இருக்கிறது, இந்த ஆண்டு விலக்கு அளிப்பதற்கான அழுத்தம் தமிழக அரசு தரப்பில் அந்த சட்டமன்றத்திலிருந்து ஏகமனதாக நிறைவேற்றிய ஒரு இரண்டு மசோதாக்கள் மத்திய அரசு கிடப்பில் போட்டிருக்கும் போது மாநில அரசு கொடுத்த அழுத்தம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியின் அடிப்படையில் இருந்துதான் இந்த போராட்டத்தை அவர்கள் முன்னெடுக்கிறார்கள்.
அழுத்தம் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் நாடாளும் பிரதமரை சந்தித்திருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நாடாளும் பிரதமரை சந்திருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை நாடாளு நாடாளும் பிரதமரை சந்தித்திருக்கிறார்கள். இதை விட என்ன அழுத்தம் கொடுக்கணும்?
அதாவது நீ
தூங்குகிறவனை எழுப்பலாம், தூங்குகிறவனை எழுப்பலாம், தூங்குவது மாதிரி நடிக்கிறவனை எப்படி எழுப்புவது? அழுத்தம் கொடுத்திருக்கிறோம்.
நீண்ட நாட்களாக இங்கு வந்து பார்த்தீர்கள் என்றால் நாடாளுமன்றத்தில் இந்த அளவிற்கு தமிழக அனைத்து கட்சி எம்பிகளும் ஏகமனதாக குரல் எழுப்பியதாக நமக்கு வந்து சமீபத்தில் இல்லை. ஆனால் இந்த முறை நீட் தேர்விற்கு அத்தனை கட்சிகளுடைய எம்பிக்களும் வந்து நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய அளவில் வந்து வாதத்தை முன்வைக்கும் போது மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறார்? நீதிமன்றத்துல இந்த வழக்கு இருக்கு அப்படிங்கிறத தான் சொல்றாரு. சுகாதாரத்துறை அமைச்சர் நட்டாவும் அதே கருத்தை தான் சொல்கிறார்கள் என்னும் பொழுது பிறகு எப்படி மத்திய அரசு வந்து இதற்கு நமக்கு செவி சாய்க்கணும் மாநில அரசு இன்னும் நம்பிக்கொண்டிருக்கிறது?
மத்திய அரசு செவி சாய்த்தாக வேண்டும். தமிழ்நாடு சட்டமன்றத்திலே நிறைவேற்றி தந்திருக்கிற தீர்மானத்திற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதலை பெற்று தந்தாக வேண்டும். மாநில அரசினுடைய உரிமைகளின் மீது கை வைக்கிறது மத்திய சர்க்கார். இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை சின்னாபின்னமாக்குகிறது. நீட்டு தேர்வை ஒரு தேசம் முழுவதும் அமல்படுத்துவதன் மூலம் தமிழ்நாட்டினுடைய உரிமை மட்டுமல்ல, மாநிலங்களினுடைய உரிமைகளுக்கு மத்திய சர்க்கார் வேட்டு வைக்கிறது. ஆகவே மத்திய சர்க்காரை எதிர்த்து மிக தீவிரமான கூர்மையான போராட்டங்களை நடத்துவதற்கு நாட்டு மக்கள் அணியமாக வேண்டும். இன்னும் சொல்ல போனால் கன்கரண்ட் லிஸ்டில் இருக்கிற கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவதற்கு, சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு எல்லோரும் முயற்சிக்க வேண்டும்.
அதே நேரத்தில் பாஜகவுடைய தேசிய செயலாளர் ஹெச் ராஜா அவர்கள் கூறுகிறார், மாணவர்களே என்னிடம் கேட்கிறார்கள், நீட் தேர்வு வந்து தேவை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குரலா இருக்கு, இதை வைத்து இங்கே இரண்டு கட்சிகளும் அரசியல் செய்கின்றன அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்.
ஹெச் ராஜா என்பவர் ஒரு பச்சை வகுப்புவாதி. ஹெச் ராஜா என்று சொல்லக்கூடியவர் தமிழ் இனத்திற்கு விரோதி. ஹெச் ராஜா என்று சொல்லக்கூடியவர் தமிழ் பண்பாட்டின் மீது அக்கறை இல்லாத அசட்டு பிண்டம். ஹெச் ராஜா என்று சொல்லக்கூடிய தமிழின துரோகி சொல்வதை கருத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டிய தேவையில்லை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார். திமுக வந்து ஆதாயத்திற்காக, அதாவது இது வந்து அர்த்தமுள்ள போராட்டம் இல்ல, ஆதாயத்திற்காக ஒரு அரசியல் போராட்டமா இதை நடத்துது, நீங்க யாருக்கு எதிராக அந்த போராட்டம் நடத்துறீங்கிறதையும் தெளிவுபடுத்தணுங்கிறாரு.
மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக தான் அவர் அறிக்கையிலே தெளிவாக சொல்லிட்டார். இது வந்து மானியம் கொடுப்பதைப் போல மத்திய அரசு நினைத்தால் கொடுப்பது, குறைத்து கொடுப்பது, கூட்டி கொடுப்பது அவர்கள் மானியமாக கொடுக்கலாம். இது என்னுடைய உரிமை. என்னுடைய உரிமையை போராட்டம் நடத்தி தான் நாங்கள் பெற முடியும். என்னுடைய உரிமையை தட்டி பறிப்பதற்கான அதிகாரத்தை இவர்களுக்கு யார் கொடுத்தது? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே கேலி கூத்தாக்குகிறார்கள். கான்ஸ்டியூஷனில் மாற்றாத அதில் நீதிமன்றத்தின் மூலமாக போயிட்டு இப்படிப்பட்ட ஆர்டர்ஸை வாங்கி அவர்கள் நினைத்ததை செய்கிறாங்க. அதுதான் மோட்டிவ். இப்போ நாடாளுமன்ற நிலைக்குழுவினுடைய டேபிளில் நூற்றி முப்பத்தி ஏழாவது ஐட்டம், அதாவது அந்த நூற்றி முப்பத்தி ஏழாவது அறிக்கை, அந்த ஆய்வுக்குழு கூட்டம் சொல்லுது, எந்த மாநிலம் எல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அந்த மாநிலங்களுக்கு விலக்களிக்க வேண்டும் நீட்டு தேர்வுக்கு. அப்போ நாடாளுமன்றம் நீட்குழு நிலைக்குழுவை விட அதிகாரம் பெற்றதா என்று கேள்வி வருகின்றது அரசாங்கம். அரசாங்கம் இன்று வரும் நாளை போகும்.
இன்னொரு பக்கம் இப்படி விலக்கு அளிக்கிறது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு நாளைக்கு அப்படிங்கிறது, கடந்த ஆண்டும் இப்படிதான் தமிழகத்திற்கு விலக்கு அளிக்கப்பட்டது.
இல்லை, நிரந்தரமாக எப்பொழுதுமே நீட்டு தேவையில்லை எங்களுக்கு. நான் நான் திமுக சொல்ல, திமுகவினுடைய கருத்து அதுதான், ஒட்டுமொத்த தமிழர்களின் கருத்தும் அதுதான். நீட் எங்களுக்கு எப்பொழுதுமே தேவையில்லை, இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, எது எந்த துறையிலும் தேவையில்லை நீட்டு. எங்கள் கல்வித்தரத்தை மேம்படுத்துவதற்கு எங்களுக்கு தெரியும். இருநூறு ஆண்டு காலம் நான் அடிமைப்பட்டிருக்கிறேன். சூத்திரன் படித்தால் நாக்கிலே சூடுவேன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு நான் இடுப்பிலே கட்டியிருக்கிற துண்டு என் தோளிலே வந்திருக்கிறது. நாங்கள் இருநூறு ஆண்டு காலம் இன்றைக்கு கஷ்டப்பட்டு அடிமைப்பட்டு இவ்வளவு பெரிய கட்டமைப்பை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கி வைத்தால் திரும்ப என்னை வந்து பழைய நிலைமைக்கே கொண்டு போகணும்னு நினைச்சா எப்படி? ஆனால் நாஞ்சில் சம்பத் வந்து என்ன சொல்றாரு, நீங்கள் போராட்டம் நடத்துங்களா, இவர்கள் அதிமுகவினுடைய குரல் என்ன? பிரதமரை ஒரு முறை எதிர்த்து இவர்கள் கருத்து சொல்லியிருப்பார்களா? பாஜக அரசாங்கத்தை எதிர்த்து ஒரே ஒரு போராட்டம் நடத்தியிருப்பார்களா? இப்ப இதே வந்து கர்நாடக அரசாங்கம் என்ன செய்து இருபத்தி ஏழு முறை அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறாங்க காவேரி இஷ்யூக்கு, ஏழு முறை அமைச்சரவை கூட்டம் கட்டுறாங்க. இதெல்லாம் எத்தனை நாள் நடக்குது? ஒரு வாரத்தில் நடக்குது. காவேரி மேலாண்மை வாரியத்தை அமைத்தே தீர வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் மூன்று நாட்களுக்குள்ளாக என்று கெடு விதித்தவுடன் இவர்கள் அந்த ஒரு வார காலத்தை என்ன பண்றாங்க, இருபத்தி ஏழு முறை அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறாங்க. இதுவரைக்கும் அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருந்த பொழுது அந்த ஆறாண்டு கால ஆட்சியிலேயும் சரி இப்பொழுதும் சரி ஒரு அனைத்து கட்சி கூட்டம் இவர்கள் கூட்டியது உண்டா? நாங்கள் மக்களை போய் சந்திப்பது ஜனநாயக விரோதமானதா? மக்களோடு மக்களாக கலந்திருக்கிற தளபதி மு க ஸ்டாலின் கொண்டு வருகிற இந்த மனித சங்கிலி போராட்டம் என்ன ஜனநாயக விரோத நடவடிக்கை? அதை முதல்ல சொல்லணும். நீங்க நாங்க நீதிமன்றத்துக்கு போனாங்க, மக்கள் மன்ற கருத்தரங்கம் நடத்துனாங்க, உண்ணாவிரதம் இருந்தாங்க, இப்போ வந்து மனித சங்கிலி நடத்துறோம். இதுல என்னங்க தப்பு இருக்கு? நீங்கள் காழ்ப்புணர்ச்சியோடு பதில் சொல்லுவது அவர்களின் வேலையாக இருக்கிறது.
மக்களவை துணை சபாநாயகர் தொடங்கி அதிமுகவுடைய அனைத்து அமைச்சர்களும் கூறக்கூடியது, திமுக ஆட்சியில் இருந்தபோது காங்கிரஸ் கூட்டணியில் இருந்த பொழுதுதான் நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத வந்து அவர்கள் திரும்ப திரும்ப சொல்கிறார்கள்.
எஸ், அதாவது நான் இது இதுக்கு வந்து ஒரு லட்சம் முறை நான் விளக்கம் கொடுத்திருப்பேன். அதாவது அவர்களினுடைய எண்ணம் அது, அவர்களுடைய இது உண்மை. தமிழ்நாட்டிலே ஒரு இட ஒரு முறையாவது திமுக ஆட்சியில் இருக்கிற பொழுது நீட் தேர்வு நடந்ததா? நாங்கள் அழுத்தம் கொடுத்தோம், நாங்கள் போய் பிரதமரை சந்தித்தோம் என்று சொன்னால், இங்கு தேர்வு நடந்ததற்கு பிறகு நீ போய் பிரதமரை பார்த்து என்ன பிரயோஜனம் நான் கேட்கிறேன். இதையெல்லாம் தேர்வு நடைபெறுவதற்கு முன்னால் செய்திருக்கணும்.
தேர்வு நடைபெற்று முப்பதாம் தேதி கவுன்சிலிங் சொல்றாங்க. இந்த நேரத்தில் போயிட்டு நீங்க பிரதமர் சட்டமன்றம் முழுவதும் நடத்திவிட்டு இப்படி போய் நீங்க பார்க்கிறீங்கன்னு சொன்னா, நான் கேட் நீங்க இது வந்து அனைத்து இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அவமானங்க. இது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள்னு பார்க்கக்கூடாது. சட்டமன்றத்திற்கு சட்டமன்றத்திற்கே அவமானம், சட்டமன்ற நடவடிக்கைக்கு விடப்பட்ட சவால். நீ கவர்னரை வைத்து அவசர சட்டம் மூலமாகத்தான் எனக்கு உத்தரவு கொடுப்பாய் என்று சொன்னால் என்ன? இங்கே வாக்களித்த தமிழர்கள் என்ன என்ன நிலைமை? உனக்கு இருபத்தி இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய வேலை என்ன? அதுதான் நான் கேட்கிறேன். இன்னொன்னு, அதிமுகவினர் தொடர்ந்து வந்து இவங்க சொல்ற குற்றச்சாட்டு, நீங்கள் நாங்கள் ஒரே வார்த்தை சொல்றோம், எங்கள் ஆட்சியிலே நீட் தேர்வு நடக்கவில்லை, மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கலாம். அதே மத்திய அரசாங்கம், காங்கிரஸ் மத்திய அரசாங்கம் தான் சொல்லுச்சு, இதில் வந்து யாரெல்லாம் விலக்கு கேட்கிற விலக்கு கேட்கிறார்களோ அவருக்கெல்லாம் விலக்கு கேட் கொடுக்கலாம். அதை அமல்படுத்த சொல்ல வேண்டியது யாருடைய கடமை? ஒரு மாநில அரசாங்கம், மத்திய அரசாங்கத்தினுடைய கடமை. கலைஞர் கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார், தப கோபாலபுரத்தில் தபால் நிலையத்தை வைத்திருக்கிறார், இதே நாஞ்சில் சம்பத் பேசியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு இவர்கள் போய் ஆறு முறை பார்த்ததாக அவரே பெருமையாக, நீங்க ஆறு முறை அல்ல எத்தனை முறை பார்த்தாலும் என்ன பலன்? இந்த நிமிடம் வரைக்கும் அவசர சட்டமும் கிடையாது.
இப்போது கூட ஒரு தகவல் நேற்று இரவிலிருந்து சொல்லப்படுகிறது, அது அதிகாரப்பூர்வமாக இல்லை என்றாலும் அவசர சட்டம் மாநில அரசு கொண்டு வருவதும் இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளுக்கு விலக்கு அளிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒன்றுக்கு மத்திய அரசு ஒப்புதல்.
இல்ல மன்னிக்கணும், மாநில அரசு கொண்டு வர முடியல, கவர்னர் கொண்டு வராரு. மாநில அரசாங்கம் இல்ல, கவர்னர் கொடுக்குற இஷ்யூ எமர்ஜென்சி ஆர்டினன்ஸ். அந்த எமர்ஜென்சி ஆர்டினன்ஸோட பவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் நிச்சயமா குவாஷ் பண்ணும். எட்டாவது அட்டவணையில் சேர்க்காத வரைக்கும் எல்லாமே நீங்க ஜல்லிக்கட்டில் எட்டாவது அட்டவணையை சேர்க்கணும் நம்ம போராட்டம் பண்ணோம். இப்போ எட்டாவது அட்டவணையில் சேர்க்க மாட்டாம இப்போ வெறும் வெறும் எமர்ஜென்சி ஆர்டினன்ஸ் மட்டும் கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? மற்ற மாநில அரசு வெஸ்ட் பெங்கால் கேட்க மாட்டாங்களா? ஏற்கனவே மேற்கு வங்கம் வந்து இதற்கு மிகப்பெரிய நீட்டு தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. கேரளாவிலே வந்து மாணவிகள் மானபங்கப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் தேர்வு வரையிலேயே. இவ்வளவு சூழ்நிலை நடக்கின்ற பொழுது நீங்கள் வந்து எந்த அடிப்படையில் அட்டவணை எட்டில் சேர்ப்பார்கள் இவர்கள்? இவர்கள் இவர்களை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுதாங்க, பாஜக அரசாங்கத்தினுடைய இணக்கமாக போய் நாலு வருஷம் வந்து இந்த ஆட்சியை நடத்தணும் என்பதற்காக தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை காவு கொடுப்பது எந்த விதத்திலே நியாயம் தான் நாங்கள் கேட்கிறோம்.
பிரதமருடைய இன்றைய தமிழக வருகையை ஒட்டிதான், அந்த அடையாளப்படுத்தி தான் இந்த நாளில் மனித சங்கிலி போராட்டம்.
இல்லை, இது பிரதமரினுடைய தேதி உறுதிப்படுத்துவதற்கு முன்னாலே நடைபெற்றது. பிரதமரின் நாங்கள் மனித சங்கிலி அறிவிச்சதுக்கு பிறகுதான் பிரதமருடைய வருகையை உறுதிப்படுத்தி, அப்போ பிரதமர் எங்கள் மனித சங்கிலியை முக்கியத்துவத்தை குறைப்பதற்காக வருகிறார் என்று சொல்ல முடியுமா? இது கோஇன்சிடென்ட் தான் இது. இன்னொன்று, எங்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கம் செய்கிற நடவடிக்கை உரிய நேரத்திலே கண்டிக்க வேண்டிய இடத்துல.
அப்துல் கலாம் நினைவு நாள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்றுதான்.
எஸ், இல்லை நான் என்ன கேட்குறேன், இப்போ இதில் வந்து இந்த போராட்டம் நடத்த வேண்டிய இன்றியமையாத சூழ்நிலையிலே தமிழகம் இருக்கிறது. இங்கே வந்து கட்சிகளை கடந்து மதங்களை கடந்து நாம் ஒன்றிணைய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நான் இங்கே பார்க்குற நேயர்களுக்கும் சொல்லுவது, எல்லா கட்சி தலைவர்களுக்கும் சொல்லுவது, இது ஒரு மிகப்பெரிய வந்து போராட்டமாக வடிவெடுக்கின்ற பொழுதுதான் இது ஒரு ஆபத்தை உருவாக்கும், சமூக நீதிக்கான ஆபத்தை உருவாக்கும். இந்த ஆபத்தை நாம் இப்பொழுதே களைய வேண்டும். இல்லை என்று சொன்னால் இதில் நாம் மௌனமாக இருந்தால் நம்முடைய மான நம்முடைய பிள்ளைகள் இனிமேல் மருத்துவர்களாக வர முடியாது. பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸே இருக்காது. இப்போ விஜயபாஸ்கர் ஒரு ஒரு சட்டத்தை ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இந்த அரசாங்கம் என்ன பண்ணாங்க, இதில் மாநில பள்ளி மாநில பாடத்தில் படித்த மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. ஒரே ஒரு ரிட் பெட்டிஷனில் வந்து அந்த கேஸை குவாஷ் பண்ணிட்டாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் சிங்கிள் ஜட்ஜை குவாஷ் பண்ணிட்டார். அதே மாதிரி இந்த ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பொழுது வலிமையற்ற விஷயங்களை இந்த அரசாங்கம் செய்கிறது. அடிக்கதை போல அடிப்பது என்பதை போல அந்த ஒரு காரணத்தை மென்மையான போக்கை மத்திய அரசாங்கத்தின் மீது இவர்கள் காட்டுவது என்பது வேடிக்கையாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. அந்த சூழ்நிலையிலே தான் இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டத்தை திமுக நடத்துகிறது. நூற்றி ஐம்பத்தி ஏழு இடத்திலே நடக்கிற போராட்டம், அறுபத்தைந்து மாவட்ட தலைநகரங்களிலே நூற்றி ஐம்பத்தி ஏழு இடத்திலே ஏறக்குறைய ஒரு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் இன்றைக்கு வந்து இணைந்து கைகோர்த்து நிற்கப் போகிறோம் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக. மத்திய மாநில அரசாங்கம் வந்து தமிழர் விரோத போக்கை தொடர்ந்து செய்கின்ற காரணத்தினாலே இவர்களின் இவர்கள் இவர்களுடைய நோக்கம் இங்கே நிறைவேற்றப்படுவது என்று சொன்னால் ஒவ்வொருவருக்கும் பாதிப்பு. உலக பொருளாதார மையத்தோடு இந்திய அரசாங்கம் செய்து கொண்ட ஒப்பந்தம் தான் பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸை இல்லாத தனியார் மயமாக்க வேண்டும் சுகாதாரத்துறை என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இவர்களினுடைய நடவடிக்கை. இதில் பல்வேறு ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு. நீட் தேர்வு என்பது வந்து தனியார் மையத்தை கொண்டு வர வேண்டும் என்பது, நீட் கோச்சிங்கு மூணு லட்சம் ரூபாய், ஐந்து லட்சம் ரூபாய், ஏழு லட்சம் ரூபாய் என்று கட்டி படிக்க முடியாத வசதியற்ற மாணவர்கள் இருக்கிற தொண்ணூறு சதவீதம் நாம் இருக்கிறோம் இங்கே. அந்த சூழ்நிலையிலே இங்கே அரசு பள்ளியிலே இலவசமாக படிக்கிற மாணவர்களினுடைய வாழ்வாதாரத்தை கேலி கூத்தாக்குறோம். நீங்கள் சகோதரர் சிவசங்கர் வந்து முகநூலிலே ஒரு பதிவு போட்டிருந்தார், திமுகவின் மாவட்ட செயலாளர். ஒரு பெண் இருநூறுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மார்க் எடுத்து கட் ஆஃப் எடுத்தும் மருத்துவக் கல்லூரியில் சேர முடியவில்லை. என்னுடைய முகநூலில் யாராவது நீங்கள் இதை மாதிரி இருக்கிற மாணவர்கள், எனக்கு தெரிந்த ஒரு பெண்ணை நான் அடையாளப்படுத்தியிருக்கிறேன், நீங்கள் யாராவது உங்கள் குழந்தைகள் இப்படி இருந்தால் போடுங்கன்னு சொன்னால் இருநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளினுடைய கட் ஆஃப் மார்க்கோடு புகைப்படத்தோடு அவர் முகநூலுக்கு செய்தி வந்திருக்கிறது. ஆக இவர்கள் சொல்லுகிறார், எச் ராஜா சொல்லுகிறாரு, நாங்கள் கேட்கிறோம், நீங்கள் பட்டியலை கூட எந்த மாணவர்கள் நீட் கேட்டாங்க தமிழ்நாட்டில், உன்னால் கொடுக்க முடியுமா? நீட் தேர்வு கேட்ட மாணவர்களுடைய பட்டியலை கொடுங்கள். நீட்டு தேர்வு வேண்டாம் என்று ரத்த கையெழுத்து போட்ட மாணவர்களின் பட்டியலை நாங்கள் தரோம். அதுவும் இதுவும் ஒன்று எவ்வளோ என்று எண்ணி பார்க்கலாம். ஆக இது வந்து மிகப்பெரிய சமூக நீதிக்கு பங்கம் ஏற்படுத்துகிற விஷயம்.
சட்டத்துறை அமைச்சர் சி வி சண்முகம், நீங்கள் குறிப்பிட்ட சட்ட ரீதியான சிக்கல்களை திமுக நீட் தேர்வில் உருவாக்கி இருந்தது. கடந்த முறை தற்காலிக விலக்க கேட்டு அந்த ஆண்டு மட்டும் அதை தற்காலிகமாக பார்த்து கொண்டது என்று சொன்னதை எப்படி எடுத்துக்கொள்வது?
இல்லை, சட்டரி அன்றைக்கே ஒரு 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 மாநில அரசாங்கம் உருவாக்குகின்ற ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை, உடனடியாக செய்ய வேண்டிய விஷயம். இவர்கள் காலதாமதமாக செய்கிறார்கள். நாங்கள் அன்றைக்கு நீட்டுத் தேர்வு நடப்பதற்கு முன்னாலே அவசர சட்டத்திற்கு அனுமதி எக்ஸ்டென்ஷன் வாங்கணும். இவர்கள் என்ன பண்றாங்க, எக்ஸாம் நடத்தினதற்கு பிறகு இரண்டுத்திற்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஆக மத்திய மாநில அரசாங்கம், இந்த கையாலாகாத அதிமுக அரசாங்கம், மூன்று அணி நான்கு அணியாக இருக்கிற உட்கட்சி அரசியலை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிற ஒரு அரசாங்கம். பிரதமர் மோடி உட்கட்சி அரசியலில் சம்பந்தப்பட்டு பஞ்சாயத்து செய்வதை விட்டுவிட்டு தமிழர்களின் நலனிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று, நீட்டு தேர்வுக்கு விலக்களிக்க வேண்டும், நிரந்தர தடை விதிக்க வேண்டும் என்று கேட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.